ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நல்லா மழை பெய்யுது நம்ம ஏரியாவில். ரெண்டு நாளாக நேற்றும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழைன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நல்ல மழை, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ம- மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் எங்கேயும் வெளியில் எங்கேயும் போக முடியாது. ஆல்ரெடி நம்ம போன இடத்துக்கே போய் வீடியோவும் ஷூட் பண்ண வழி இல்லை. ஏன்னா எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் தண்ணி வந்ததுனால எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. போன டைம் நம்ம கத்திரிமலைக்கு போய் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ ஒரு நடந்த ஒரு சம்பவம் தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ புது புது யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வீரப்பன் அவர்கள் வந்து எங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நானும் வரேன் அப்படின்ட்டு. யூடியூப் சேனல் அல்லாத நண்பர்கள் கால் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க. யூடியூப் சேனல் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நானும் வரேன், என்ன கூட்டிகிட்டு போய் வீடியோ நாங்களும் ஷூட் பண்ணோம், எங்களுக்கும் வந்து காட்டுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, நல்ல விஷயந்தான். அது இல்லாத பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேட்டி எடுத்து அப்லோடு பண்ணுங்கிறீங்க. நம்ம பேட்டி எடுத்து அப்லோடு பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி எடுத்து அப்லோடு பண்ணிட்டாங்க. பண்ணின விஷயத்தை எப்படிங்க நம்ம எடுத்து மறுபடியும் மறுபடியும் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை எடுத்து அப்லோடு பண்ணல. நம்ம நீங்கள் கேட்டதுக்காக தான் நான் கம்முன்னு விட்டுட்டேன். அதை அதை பற்றி நம்ம டாப்பிக்கே எடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி எல்லா சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். ஏன்னா இப்போ இந்த கிராமத்தை ஒட்டி இருக்காங்களா, வீரப்பன் அவர்கள் வந்தது, இங்கே எங்கே தங்குனது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கருத்து இருக்கும், ஒரு கதை இருக்கும். அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து அதை தெரிஞ்சு கரெக்டாக சொல்லுவாங்களாங்கிறதுலாம் இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். இங்கே ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா கதை தெரியும். எங்கள் கோயிலில் வந்து மாரியாத்தா ஆடினாரு அப்படிம்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நான் விறகு வெட்ட போகும்போது நான் பார்த்தேன் அப்படிம்பாங்க. இல்லை நான் அரிசி பருப்பு கொண்டு போய் கொடுத்தேன் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ சொன்னாங்கன்னா எஸ்டேப்பு கொண்டு போய் அவங்கள அடிக்காத சித்திரவதை கிடையாது. அந்த மாதிரி ப கொடுக்காதவங்களுக்கெல்லாம் அடி கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்டா, நீதிபுரம் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீரப்பன் அவர்களுக்கு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து இடத்துக்காரனுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது இவனை கையை காட்டி விட்டாங்க. அந்த ஆளை கூட்டிகிட்டு போய் அவங்க குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் அடித்து அவர் இறந்ததும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வீடியோ எடுத்து ரெண்டு மூணு சேனல் அப்லோடு பண்ணியிருக்காங்க. நம்மளும் வளைச்சு வளைச்சு அதை வீடியோ எடுத்து அப்லோடு பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு தான் நான் அதை பற்றி நான் வீடியோ கவர் பண்ணவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஏன்னா நம்ம டாபிக் வேறு, நம்ம அதை பற்றி நம்ம எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்காகவே நிறையா யூடியூப் சேனலில் சுற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கிட்டோம். நம்ம சும்மா வளைச்சு வளைச்சு பழசையே நம்ம அரைச்சமாவே கிண்டுன்னு அவசியம் கிடையாது. நான் ஆல்ரெடி எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரியும் அந்த எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. சும்மா அதையே நம்ம சொல்லி நமக்கு என்ன வரப்போகுது. நம்ம இப்போ பார்க்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்க, கத்திரிமலை நம்ம போன டைம் போயிருந்தோம், பைக்கில் போயிருந்தோம். பைக்கு பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்டு கட் ஆயிடுச்சு. மேலே போயிட்டு ரிட்டன் வரத்துக்கு கூட எங்களால் முடியல. அங்கேருந்து தள்ளிக்கிட்டு தான் வந்தோம். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இங்கேருந்து பைக் மேலே எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். அப்போது என்ன பண்ணாங்கன்னா, என் கூட வந்த நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணார், இல்லை இல்லை நீ மட்டும் தான் ஓட்டிகிட்டு போகிற, நான் முன்னாடி தானே உட்காந்துட்டு வரேன், நானும் அந்த ஏற்கனவே மழை பெஞ்சு பெரிய பெரிய கல் அப்படிங்கும்போது ஓட்ட தெரியாது, அரை குறை தான் ஓட்டுவான். இருந்தாலும் சரியாக ஓட்ட மாட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வண்டியில் நானே ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. இல்லை நானே தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு எனக்கு சண்டை போட்டு வண்டி வாங்கிட்டு வந்தான். சரி நானும் பரவாயில்ல கிளச்சு கட்டாயிருச்சு எப்படா ஓட்டுவேன்னா நான் ஓட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன், கீழே இறக்கம் தானே நான் உருட்டிக்கிட்டே போகிறேன் அப்படின்னா. ஆனால் கீழே உருட்டிகிட்டுலாம் போக முடியல. கீழே ஒரு ஃபஸ்ட்டு டர்னை வந்து தா தாண்டிட்டான். ரெண்டாவது டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மண் எல்லாம் சரிஞ்சிருக்கு. அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தா பைக்கு அடியில் இவனும் பைக்கு மேலே இதுவும் கிடக்குது. வந்து நான் தான் தூக்கிட்டு அவனை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. போன டைம் அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதனால் நாங்கள் மேலே போய் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. பைக்கில் போகலான்ட்டு போய் ஷூட் பண்ணலான்னு போனோம். நான் பைக்கு மேலே போகல, கட்டானதுனால எங்களால் சரியான ஒரு லொக்கேஷனுக்கு போக முடியல. நம்ம மேலேருந்து பார்த்தோம்னா வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கத்திரிமலையிலேருந்து பார்த்தோம்னா சொரக்காமடுவு தெரியும். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கல்லட்டி ஃபால்ஸு, சோழகனை, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பர்கூர், அந்தாண்ட தேவர்மலை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே கவர் ஆகும். நம்ம ஃபுல்லாக அங்கேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஷூட் பண்ணலாம். மேலே அது இல்லாத அங்கே சோழகர் தொட்டி, அத்தனை கிராமங்களும் நம்ம மேலே பார்க்கலாம். அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட்டு செம்ம அழகாக இருக்கும். உங்களுக்கும் பார்க்கணும் வரணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும் போது அங்கே வந்து போகலாம். ஏன்னா கோயில் பண்டிகை அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் மேலே போவாங்க. அந்த மாதிரி டைமில் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் போகிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இடம் வந்து அருமையாக இருக்கும்.